ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ஆடிப்பட்டத்துக்கு ஒரு தரமான அறுவடை எடுக்கிறதுக்காக பாரம்பரிய மரபு ரக விதைகளை உங்களுக்காகவே சேகரித்து வச்சுருக்குங்க. இதோடைய விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 300 ரூபா தான். இது மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காத. ஒரு முறை வச்சிட்டோம் அப்படின்னாக்கா தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். விதைகள் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கேன், வாங்கிக்கலாம். சரி, இது என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வரி கத்திரி. வரி வரியாக இருக்கும், பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். நிறைய காய்கள் காய்க்கும், வறட்சியை தாங்கி வளரும். ரெட் ரெஃபில்டு டொமேட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெரைட்டி வரி வரியாக இருக்கும். காசி தக்காளியோடய ரொம்ப பெருசாகவே இருக்கும். அதே போல் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு பச்சை வெண்டை, சுனை இருக்கக்கூடிய ரகம். கிளை நிறைய வந்து நிறைய காய்கள் வைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொத்தவரை கொத்து கொத்தாக காய்க்கும், மீடியம் சைஸ் தான் வளரும், நிறைய காய்கள் காய்க்கும். பச்சை பாகல், இதுவும் வந்துட்டு நிறைய காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். சந்தன காந்தாரி, வெள்ளையும் சந்தனமும் கலந்த மாதிரியே இருக்கும். ஒரு செடியிலே 1000 காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு ரகம். நிழலில் வச்சோம் அப்படின்னாக்கா 4 வருஷம் வரைக்கும் தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இது வந்துட்டு சிவப்பு முள்ளங்கி, நீளமாக வரும். இதுவும் வந்துட்டு டேஸ்ட் வைஸ் சூப்பராகவே இருக்கும். செடிக்காராமணி கொத்து கொத்தாக காய்க்கும். கட் பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா நிறைய துளிர்கள் வந்து தொடர்ந்து நமக்கு காய்கள் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். இது செடி தம்பட்டைங்க. அசைவ உணவுக்கு இணையான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். நிறைய காய்கள் காய்க்கும். அடுத்தது கொடி வகைகளில் கோழி அவரை, இதை சொல்லியே ஆகணும். இருக்கிறதுலேயே டேஸ்ட்டான ஒரு ரகம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அவரையை சொல்லலாம். நிறைய காய்கள் காய்க்கும். குடுவ சொரை ஒரு 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு ஒரு காயே வந்து போதுமானதாக இருக்கும். அடுத்தது மீடியம் சைஸ் பீர்க்கன், இதுவும் வந்துட்டு ஒரு டேஸ்ட் வைஸ் சூப்பரான ரகம். அடுத்தது குட்டி சக்கரை பூசணி, இதுவும் 4 பேர் கொண்ட குடும்பத்துக்கு கரெக்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா மயில் கீரை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கீரை. சோளத்தில் ரெட் கார்ன், இது பச்சையாகவே பறித்து சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்டான ஒரு ரகம். இந்த 15 பாரம்பரிய ரகங்களை உடனே ஆர்டர் பண்ணி வாங்கி இந்த ஆடிப்பட்டத்துக்கு ஒரு தரமான அறுவடை எடுக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.